வாசிக்கலாம். என் நீதிமொழிகள் 7:2, நீதிமொழிகள் 7:2. என் கட்டளைகளையும் என் போதகத்தையும் உன் கண்மணியைப் போல காத்துக்கொள், அப்பொழுது பிழைப்பாய். தேவனுடைய கட்டளைகள் அப்படின்னு சொன்னா என்ன என்று சொல்லி இப்ப வேதத்துல நீங்க அதிகமா இப்படிப்பட்ட வார்த்தைகளை பார்ப்பீங்க. விசேஷமாய் பழைய ஏற்பாட்டு புத்தகத்துக்குள்ளே போகும் பொழுது கர்த்தருடைய கட்டளைகள், கற்பனைகள், நியமங்கள், பிரமாணங்கள், விதிகள், நியதிகள் இப்படியெல்லாம் சொல்லி பார்த்தீங்கன்னா பல வார்த்தைகளை நீங்க வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க முடியும். எல்லாவற்றுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசங்கள் காணப்பட்டாலும் உங்களுக்கு ஆங்கிலத்தை பார்த்தீங்கன்னா லா அப்படின்னு இருக்கும், ஸ்டாட்யூட்ஸ் இருக்கும், கமாண்ட்மெண்ட்ஸ் இருக்கும், சார்ஜஸ்ன்னு இருக்கும். அதாவது சார்ஜஸ்னா ஒருத்தர் மேல செலுத்தப்படுகிற, அவர்கள் மேல கொடுக்கப்பட்டிருக்கிறதான காரியம் என்று சொல்லி அர்த்தம். அப்ப இப்படியான பல வார்த்தைகள் பயன்படுத்தினாலும் நமக்கு அதை குறித்து ரொம்ப ஆழமா பைபிள் ஸ்டடி மாதிரி நம்ம போல செய்தியா இருக்கிறபடினால நீங்க இப்படி எடுத்துக்கொள்ளுங்க. இவைகளெல்லாம் கர்த்தருடைய வார்த்தைகளை குறிக்குது. ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிறதை அது குறிக்குது. கர்த்தருடைய வார்த்தைகள் என்று சொல்லி எடுத்துக்கோங்க. கற்பனையா இருந்தாலும் கட்டளையா இருந்தாலும் பிரமாணங்களாய் இருந்தாலும் அது கர்த்தருடைய வார்த்தைகளை குறிக்கிறது என்கிறது உங்களுக்குள்ளாக உங்களுடைய மனதில சிந்தையில ஆழமாய் போகட்டும். நீங்க இனி இந்த வார்த்தைகளை நீங்க கவனிங்க. உபாகமம் 11ஆம் அதிகாரம் 1வது வசனத்துல ஆண்டவர் இப்படியாய் பேசுகிறார். நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் அன்பு கூர்ந்து அவருடைய பிரமாணங்களையும் அவருடைய கட்டளைகளையும் அவருடைய நியாயங்களையும் அவருடைய கற்பனைகளையும் எப்பொழுதும் கை கொள்ளுவாயாக. எப்படிப்பட்ட வார்த்தைகள் எல்லாம் அதில் பயன்படுத்துறாரு பாருங்க. அன்பு கூற வேண்டும், பிரமாணங்களை, கட்டளைகளை, நியமங்களை, நியாயங்களை, கற்பனைகளை நீ கை கொள்ள வேண்டும், எப்பொழுதும் கை கொள்ள வேண்டும் என்று சொல்லி. எதுக்கு நான் எடுத்தேன் அப்படின்னா, எப்படிப்பட்ட வித்தியாசமான வார்த்தைகள் பயன்படுத்தப்படுகிறது தேவனுடைய அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் என்கிற காரியத்துல என்று சொல்லி. அப்ப உங்களுக்கு இன்னும் அதிகமாய் விளங்க வேண்டும் என்று சொன்னார். இப்ப நம்முடைய சபைக்காக அதிகமாக நான் பேசுகிறபடினால இதனுடைய கருத்தெல்லாம் உங்களுக்கு விளங்கணும் அப்படின்னு சொன்னா, பிரமாணம் லா அப்படின்னு சொல்லி வேதம் சொல்லும். பிரமாணம் என்று சொன்னால் நிலையான ஒரு காரியம் என்று சொல்லி நீங்க எடுத்துக்கொள்ளுங்க. நிலையானது. கட்டளை என்பது வந்து பாத்தீங்கன்னா அந்த பிரமாணத்தை நிறைவேற்றுவதற்காய் ஆண்டவர் சொல்லிக் கொடுக்கிறதான காரியங்கள் என்று சொல்லி நீங்கள் வைத்துக் கொள்ளுங்க. Law is standing instruction அப்படின்னா உங்களுக்கு புரியும். ஒரு ஸ்டாண்டிங் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்திருப்பாங்க. அந்த ஸ்டாண்டிங் இன்ஸ்ட்ரக்ஷன் எப்படிலாம் நீ கை கொள்ள வேண்டும் என்று சொல்லி வந்து பாத்தீங்கன்னா அதை குறித்து பேசுவாங்க இல்லையா? அப்ப கட்டளை என்று சொல்லும் போது ஆண்டவர் கொடுத்திருக்கிற ஸ்டாண்டிங் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை குறித்து பேசுகிற காரியங்கள் கட்டளைகள் என்று சொல்லி வந்து பாத்தீங்கன்னா வேதத்துல காணப்படும். நான் உங்களுக்கு விஷன் மிஷனை குறித்து பேசியிருப்பேன். விஷன் என்ன அர்த்தம்? ஒரு கோல், இந்த காரியத்தை செய்ய போகிறேன் என்று சொல்லுவதான காரியம், இல்ல இதுதான் என்னுடைய டார்கெட் என்று சொல்லுகிற காரியம். அந்த டார்கெட்டை எப்படி நம்ம ரீச் பண்ண போறோம் என்று பாத்தீங்கன்னா அதாவது கம்பெனியோ சபையோ அல்லது மற்ற யார் விஷனை ஃபிக்ஸ் பண்றாங்களோ அவங்க அந்த மிஷனையும் என்ன பண்ணுவாங்க, சொல்லி கொடுப்பாங்க இல்லையா? அதை போல அப்படி எடுத்துக்கொள்ளுங்க. அல்லது இப்ப பார்லிமெண்ட்ல ஒரு பில் பாஸ் பண்றாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு காரியத்தை குறித்து ஒரு ப்ரப்போசல், ஒரு டிராஃப்ட் என்ன பண்ணுவாங்க, இது வந்து இப்படி செய்ய போறோம்னு திட்டத்தை கொடுப்பாங்க. அப்ப அதுதான் பில் என்று சொல்லப்படும். அது பார்லிமெண்ட்ல டிஸ்கஸ் பண்ணுவாங்க, எல்லாரும் ஓகேன்னா அது பாஸ் ஆகும். பாஸ் ஆனோன்னு அது சட்டம் கிடையாது. அந்த பாஸ் ஆன டிராஃப்டை என்ன பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் சைன் பண்ணி இதுதான் சட்டம் என்று சொல்லி ஏற்படுத்துவார்கள். அப்ப இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த வார்த்தைகளுக்குள்ளே காணப்படுகிறதான சின்ன சின்ன வித்தியாசங்கள். சில வசனங்களை நான் வாசிக்கும் பொழுது உங்களுக்கு இதனுடைய அர்த்தம் உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். எண்ணாகமம் 9ஆம் அதிகாரம் 23வது வசனம் வாசிக்கலாம். இப்படியாய் சொல்லுகிறது, கர்த்தருடைய கட்டளையின்படியே பாளையம் இறங்கினார்கள், கர்த்தருடைய கட்டளையின்படியே பிரயாணம் பண்ணுவார்கள். கர்த்தர் மோசேயை கொண்டு கட்டளையிடுகிறபடியே கர்த்தருடைய காவலை காத்து கொள்வார்கள். இப்படி நம்ம வாசிக்கிறோம். என்னன்னா, இந்த இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் வெளியே கொண்டு வந்த பின்பு அவர்கள் எந்த இடத்துல பாளையம் இறங்கணும், எந்த இடத்துல அவர்கள் தங்க வேண்டும், எப்ப கிளம்ப வேண்டும், பிரயாணப்படணும் என்பதெல்லாம் பாத்தீங்கன்னா அழகாய் ஆண்டவர் வந்து கட்டளைகளின் மூலமா என்ன சொல்லிக் கொண்டே இருப்பார், இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை கொடுத்து கொண்டே இருப்பார். இப்ப இந்த இடத்துல பாருங்க, கானானில் சேர்ப்பேன் அப்படின்னு சொல்றது மாறாததான பிரமாணம். ஆண்டவர் கானானுக்குள்ள உன்னை கொண்டு போய் சேர்க்க போகிறேன் என்று பேசுகிறார். இதை பிரமாணம் என்று எடுத்துக்கொள்வீர்கள் சொன்னால், எங்க பாளையம் இறங்கணும், எந்த நேரத்துல கிளம்பணும், எப்ப இறங்கணும், எப்ப கிளம்பணும், டென்ட்டை எப்ப போடணும், எப்ப டென்ட்டை பிரிக்கணும் இப்படின்றது வந்து கட்டளைகளின் மூலமே ஆண்டவர் சொல்லுவார். எப்ப சொல்லுவாரு தெரியாது, அவர் எப்ப சொல்றாரோ அப்ப கேட்கணும். அதன்படியெல்லாம் கேட்டு கொண்டு வந்தா பாத்தீங்கன்னா ஆண்டவர் சொன்னதான அந்த நித்திய கானானுக்குள்ள கீழ்ப்படுகிறவர்கள் பிரவேசிப்பார்கள். அப்ப இதுதான் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா பிரமாணத்துக்கும் கட்டளைக்கும் காணப்படுற சின்ன வித்தியாசம். பாருங்க, யோபு 9ஆம் அதிகாரம் 7வது வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம். யோபு 9:7, அவர் சூரியனுக்கு கட்டளையிட அது உதிக்காதிருக்கும், அவர் நட்சத்திரங்களை மறைத்து போடுகிறார். இப்படி அப்ப சூரியன் வந்து தொடர்ந்து அது என்ன பண்ணணும், உதிக்கணும். காலையில உதிக்கணும், மாலையில மறையணும். ஏனென்று சொன்னால் பூமி சுத்தி கொண்டு இருக்கிறபடினால. இப்ப பூமி சுத்துகிற இந்த காரியத்தை ஆண்டவர் என்ன பண்ணியிருக்காரு, அதற்கு நியமமாய் கொடுத்திருக்கிறார், ஒரு லாவா வைத்திருக்கிறார் ஆண்டவர், ஒரு பிரமாணம், மாறாத ஒரு பிரமாணம். அது அப்படியே ஆண்டவர் சொன்னபடியே சுற்றி கொண்டிருக்கணும். ஆனால் ஆண்டவர் என்ன பண்ண முடியும், ஒரு கட்டளை கொடுத்து அது வந்து மறைகிறதையே உதிக்கிறதை குறித்து ஆண்டவர் என்ன பண்ண முடியும், பேச முடியும். இதுதான் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த பிரமாணத்தை சார்ந்து காணப்படுகிறதான கட்டளைகள், நேச்சுரல் லாஸ் ஆண்டவர் ஏற்படுத்தி, ஆனால் அதை ஏற்படுத்தின அந்த தேவன் மட்டும் பாத்தீங்கன்னா சொன்னார்னா கேட்கணும். அது அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும் என்று சொல்லி வாசிக்கிறோம் இல்லையா? அப்ப அவர் ஏற்படுத்தினதான அந்த இயற்கையினுடைய விதிகளை வந்து பாத்தீங்கன்னா அதை சார்ந்து பேசவும் அதற்கு ஒரு கட்டளையிடுவதும் பாத்தீங்கன்னா கட்டளை என்று சொல்லி நீங்க வைத்துக் கொள்ளுங்க. அப்ப சூரியன் உதிப்பது ஒளி கொடுப்பது, நட்சத்திரங்கள் சுடர் விடுவது, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா விதிக்கப்பட்டதான நியமம் அப்படின்னு நீங்க வைத்துக் கொள்வீங்கன்னு சொன்னா அந்த விதிக்கு கட்டளையிடுவது வந்து பாத்தீங்கன்னா தேவனுடைய வார்த்தை. அடுத்தது யோபு 36ஆம் அதிகாரம் 32வது வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம். அவர் மின்னலின் ஒளியை தமது கைக்குள்ளே மூடி அது இன்னின்னதை அடிக்க வேண்டும் என்று கட்டளையிடுகிறார். சயின்ஸ் படிச்சவங்களுக்கு தெரியும் மின்னல் எப்படி உண்டாகிறது என்று சொல்லி தெரியும். இடி எப்படி இடிக்கிறது, அது என்ன காரணத்தினால மின்னலும் இடியும் உண்டாகிறது, இடி உண்டாகிறபடினால் மின்னல், இதெல்லாம் ஒன்று ஒன்று தொடர்பு உள்ளதான ஒரு காரியம், இயற்கை விதிகளாய் ஆண்டவர் வைத்திருக்கிற காரியம். ஆனால் இந்த வசனம் சொல்லுகிறது, அவர் மின்னலின் ஒளியை தமது கைக்குள்ளே மூடி அது இன்னின்னதை அடிக்க வேண்டும் என்று கட்டளையிடுகிறார். ஒரு பிரமாணத்தை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். அந்த பிரமாணம் எப்படி செயல்பட வேண்டும் என்று சொல்லி பார்த்தீங்கன்னா அதற்கு கட்டளை இடுகிறவர் ஆண்டவராய் காணப்படுகிறார். அப்படியே யோபு 37:6 இப்படி வாசிக்கிறோம். அவர் உறைந்த மழையையும் கல் மழையையும் தம்முடைய வல்லமையின் பெருமழையையும் பார்த்து பூமியின் மேல் பெய்யுங்கள் என்று கட்டளையிடுகிறார். இப்ப மழை உருவாவது இயற்கையாய் ஆண்டவர் நியமித்து வைத்த காரியம். நதிகள் எல்லாம் ஒன்றாய் ஓடி கடலிலே சேர வேண்டும். சூரிய வெப்பத்தினாலே அது வந்து ஆவியாய் மேலே போக வேண்டும். அது வந்து குளிர்ச்சியினாலே மேகமாய் மாறுகிறது. இன்னும் வந்து பாத்தீங்கன்னா ஆண்டவர் காற்று வீச செய்யும் பொழுது மழையாக பெய்ய வேண்டும். இது வந்து பாத்தீங்கன்னா ரெயின் சைக்கிள், மழை எப்படி உண்டாகிறது என்கிறதை குறித்ததான காரியம். ஆனால் இந்த வசனம் சொல்லுகிறது இது பிரமாணமாய் காணப்படுது. ஆனால் ஆண்டவர் கட்டளை இடும்போது வந்து பாத்தீங்கன்னா அது எப்ப பெய்யணும், எப்ப இது நடக்கணும் அப்படின்றதுக்கு ஆண்டவர் கட்டளை கொடுக்கிறார் என்று சொல்லி. அப்ப இதை வைத்து நீங்க பார்க்கும் பொழுது பிரமாணங்கள்னா என்ன, கட்டளைகள்னா என்ன, கற்பனைகள்னா என்ன, என்ன விதி, அது எது சட்டமாகிறது அப்படின்ற காரியத்தெல்லாம் நீங்க என்ன பண்ணலாம், ஓரளவு புரிந்து கொள்ள முடியும். சரியா? அப்ப இதுதான். இனி வந்து கட்டளைகள், கற்பனைகள், விதிகள், நியமங்கள், நியாயங்கள் என்று சொல்லி நம்ம பார்ப்பதால தேவனுடைய வார்த்தைகள் என்று சொல்லி எடுத்துக்கொள்ளுங்க.